Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடுகள்ல பயன்படுத்தக்கூடிய பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை பற்றிய நிறைய வந்து கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நம்ம வந்து தீப எண்ணெய்ன்னு விளம்பரத்துல எல்லாம் வருது, அதெல்லாம் நாங்க பயன்படுத்தலாமா, நாங்க அஞ்சு எண்ணெய் மிக்ஸ் பண்ணி பயன்படுத்தலாமா, இது போல நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. நிச்சயமா இதுக்கெல்லாம் ஒரு தீர்வா தான் இந்த வீடியோவை இன்னைக்கு நான் கொடுக்குறேன். இந்த நீங்க வீட்டுல தீபம் ஏற்றுவதற்கு நல்ல செக்குல ஆட்டின நெல் நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க, அல்லது பசு வெண்ணெய் வாங்கி நீங்களே உப்பு போட்டாம போடாம காய்ச்சி வச்சுக்கோங்க. இது ரெண்டையுமே வந்து பயன்படுத்துறது மேலும் உங்கள் வாழ்க்கையில சிறப்புகளை கொடுக்கும். இதுல குறிப்பா பண வரவுக்கு அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு வாரமும் காலையில ஆறு டு ஏழு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்லெண்ணெய், சுத்தமான செக்குல ஆட்டின நல்லெண்ணெய் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்துட்டு அதுல ஒரு வெல்லம் ஒரு பீஸ் போட்டுருங்க அந்த எண்ணெய்க்குள்ள போட்டுட்டு, அல்லது சர்க்கரை போடுங்க. சர்க்கரை போடுறது கல்கண்டு போடுறது கூட ரொம்ப சிறப்பா இருக்கும். நல்லா கட்டி மாதிரி இருக்க கல்கண்டை அந்த நல்லெண்ணெயில போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா அடிக்கடி ஷேக் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காயும் அதுக்குள்ள போட்டுருங்க. கிராம்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா குலுக்கிட்டு அந்த எண்ணெயில காலையில, அதாவது வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு நல்ல ஒரு மண் பிளேட்டு, மண் அகல் மாதிரி ஒண்ணு வாங்கி அதுல கல்லுப்பு நிறைச்சி அந்த கல்லுப்பு மேல ஒரு மண் அகல் வச்சு அந்த மண்ணகல்ல இந்த நல்லெண்ணெயை நம்ம வந்து ஏற்கனவே போட்டு வச்சிருக்கோம் இல்லைங்களா, நல்லெண்ணெய், கல்கண்டு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சிருக்கோம் இல்லைங்களா. அந்த எண்ணெயில பஞ்சு திரி, திரி நூல் திரி எல்லாம் வாங்கக்கூடாது. எப்பவுமே நூல் திரி வீட்டுல வாங்காதீங்க. நூல் அப்படின்னாலே அந்த இடத்துல கேதுவை நம்ம அந்த ஆக்டிவேட் பண்ணிடுவோம். அதனால பஞ்சு திரி வாங்கி நீங்களே திரிச்சு அது கூட தாமரைத்தண்டு திரி போட்டு வெள்ளிக்கிழமை காலையில இந்த உப்பு தீபம் இது போன்ற எண்ணெயை ஊத்தி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். இதுல இன்னொரு சூட்சம் என்னன்னா, நிறைய எனக்கு கடன் இருக்கு, என்னால மீளவே முடியல அப்படின்னா இதே சுக்கரஹோரையில ஒரு உப்பு விளக்கு நான் சொன்ன மாதிரி ஏத்திட்டு நீங்க வந்து வெண் மொச்சை, வெள்ளை கலர் மொச்சை வாங்கி அதையும் ஒரு பிளேட்ல வச்சு அதுக்கு மேல மண்ணகல்ல நெய் தீபம் நெய் தீபம் போட்டு நெய் தீபத்துக்கு பஞ்சு திரியும் தாமரத்தண்டு திரியும் போட்டு தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா அதிகப்படியான கடன்கள், நகை கடன், பேங்க் லோனு, தனியார் கடன் எது இருந்தாலும் சரி, இந்த கடனுக்குன்னு சொல்லி இந்த இந்த தீபத்தை ஏத்திட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த கடன் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு உருவாகும். அடுத்தது வருமானத்துக்கு உண்டான ஒரு வேலை பார்க்க ஆரம்பிப்பீங்க. சிந்தனைகள் மாறும். நல்ல ஒரு நம்ம வேலை பார்க்கணும், நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் அந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி கொண்டு வரக்கூடிய எனர்ஜியும் அந்த இடத்துல உருவாக ஆரம்பிக்கும். நிச்சயமா இது ரெண்டையுமே நீங்க பண்ணுங்க. வந்த பணம் தங்குவதற்கும் புதிதாக பண வரவிற்கும் கடன் அதிகப்படியான கடன் அடையிறதுக்கும் இந்த இரண்டு தீபங்களும் உங்களுக்கு வழிவகுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.